Welcome to green rich plus YouTube channel. உங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம சேனல் பார்த்தா ஒரு முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, pro suvarna prashan drops வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பவருக்கு வந்து கிடைக்கும். யாருன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு. இப்போ இருக்க குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்குது. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் அதிகமாக அதிக நோய் தாக்குதல் நடைபெறுது. அதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரியாக சாப்பிட்றதில்ல. இது என்ன பார்த்தீங்கன்னா 24 கேரட் வந்து தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஷ்பம் பண்ணி அந்த வந்து வந்து பவுடர் பண்ணி அது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் பிறந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தை உரசி வாயில் ஊற்றுவாங்க. அதாவது தங்க பஸ்பம் அந்த காலத்தில் அந்த அந்த ஃபார்முலா கிடைக்காதனால தங்கத்தை டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா கல்லில் உரசி தங்க தண்ணி ஊற்றுவாங்க. ஸோ இந்த தங்க பஸ்பம் வந்து பார்த்தீங்கன்னா புரோவேதால் விட்டுருக்காங்க. இது வந்து இம்யூனிட்டி வந்து இமீடியட்டாக டெவலப் பண்ணுது. பூஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பூஸ்ட் இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் ஆகுது. டைஜஸ்ட் நல்லா டைஜஸ்ட் ஆகுது. ஸோ இது வந்து நல்லா ரிசல்ட் கொடுத்துட்ருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை வந்து ஆரோக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 70 வயசு 80 வயசு வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக எந்த ஒரு நோயும் வராமல் ஹாஸ்பிட்டல் பக்கமே எதுவும் போகாமல் நல்லபடியாக நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. நல்லா இம்யூனிட்டி பூஸ்டர், நல்லா உங்களுக்கு சளி பிடிக்காது. பார்த்தா உடம்புல இம்யூனிட்டி அதிகமாக காய்ச்சல் அடிக்கடி வராது. நல்லா படிப்பாங்க. நல்லா மெமரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவும் பிரெயின் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் வந்து pro suvarna prashan drops வந்து பார்த்தீங்கன்னாக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இம்யூனிட்டி வந்து இம்மீடியட்டாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து இம்யூனிட்டி டெவலப் பண்ணவே குழந்தைங்களுக்கு எந்த ஒரு நோயும் வராது. அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறது, அவங்க குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும்னாக்கா இம்மீடியட்டாக அந்த ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துட்ருக்குது. ஸோ அந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் என்ன உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்கும். ஸோ இம்மீடியட்டாக காண்டாக்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட் பை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த ட்ராப்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயில்ஸாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வாங்க இதை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டு லீகலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தங்க பஸ்பத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா டீட்டெயில்ஸாக இந்த தங்க பஸ்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக அவ்வளோ ஆரோக்கியம் குழந்தைங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கும். அடிக்கடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா தலை வலிக்கும். உங்களுக்கு ஏதோ தொல்லை கொடுத்துட்டு இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஆரோக்கியம் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் பக்கம் போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா இந்த pro suvarna prashan drops வந்து நீங்கள் இம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அந்த ப்ராடக்ட்டை உங்களுக்கு வேணும்னாக்கா இமீடியட்டாக டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் பண்ணி வாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.